அதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அரக்கோணத்தில் பாலியல் ரீதியாக வந்து ஒரு மாணவிக்கு துன்புறுத்தல் நடத்தினது திமுகவினுடைய நிர்வாகி, அலங்கோல ஆட்சி, அதுக்கு அரக்கோணமே சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
கம்ப்ளைண்ட்ல என்ன இருக்கு? அதில் அன்பில் மகேஷ் அவர்கள் அமைச்சருடைய உதவியாளர் உமா மகேஸ்வரன் என்பவர் அவருக்கு விருந்தாக இந்த பெண்ணை போக சொல்றார். இவர் அனுபவிச்சது மட்டும் இல்லாமல் அப்ப யார் அந்த சார் ஞாபகம் வருதுங்களா?
ஓ! ம்.
இந்த யார் அந்த சார் ஸ்கீம்ல அந்த சார் யாரும் இல்லைன்னு போட்டு மூடி மறைச்சிட்டாங்களே தவிர ஞானசேகரன் அண்ணா பல்கலைக்கழகத்தில் யார் அந்த சாருங்கிறது வந்து அண்ணா பல்கலைக்கழகமும் சென்னை மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க வந்து திராவிட மாடலில் வந்து இது வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த கம்ப்ளைண்ட்டுடைய காப்பி வந்து திமுக ஐடி விங்கில் ராகுல்னு ஒருத்தர் கையில் போயிருக்கு.
ம்.
எது காவல்துறையில் ரகசியமாக ஒரு பெண் வந்து போனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா டிவியில் கூட வந்து அதை பிளர் பண்ணி தான் காமிப்பாங்க.
ஆமா.
அந்த பெண் கொடுத்த அந்த கம்ப்ளீட் அந்த கம்ப்ளைண்ட்டுடைய காப்பி திமுக ஐடி விங்குக்கு எப்படி போகுது? 40 சிறுமிகளை கொண்டு போய் 5 கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடத்துல அடைச்சி வச்சுட்டு அவங்களுக்கு வந்து இந்த மயக்க மருந்து ட்ரக்ஸை கொடுத்து பாலியல் வன்முறை யார் பொள்ளாச்சி பாஜக நிர்வாகி ஒருத்தர் வச்சுட்டு அந்த அம்மா ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணின் தாயார் வந்து சொல்கிறாங்க, உங்கள் பொண்ணை ரிலீஸ் பண்ணணும்னா 10 லட்ச ரூபா கேட்குறாங்க. கல்வித்துறை செயலாளர் என்ன செய்கிறார்? Director of education, medical education, அவர் என்ன பண்ணுறாரு?
இல்லை, இது கூட திமுக பொறுப்பேற்கணும்னு சொல்ல வரணுமா?
பின்ன யார் பொறுப்பு இருக்கிறதுங்க?
அதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அரக்கோணத்தில் பாலியல் ரீதியாக வந்து ஒரு மாணவிக்கு துன்புறுத்தல் நடத்தினது திமுகவினுடைய நிர்வாகி, அலங்கோல ஆட்சி, அதுக்கு அரக்கோணமே சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
எடப்பாடிகளான்னு சொல்லி என்ன பண்ணுறதுங்க? நாங்கள் தான் கீழமை நீதிமன்றத்துலேருந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் நாங்கள் தான் கரெக்டாக சரியானபடி வச்சுருக்கோம்ல.
ம்.
அந்த தெய்வ செயல் இவ்வளோலாம் கம்ப்ளைண்ட்டு. தெய்வ செயல் வந்து பேரை மாற்றி தொலைக்கலாம் இருந்தாலும் பேர் சொல்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது.
<laughs>
ஏன்னா இப்போ தெய்வ செயல்னு பேரை வச்சுக்கிட்டு அவன் வந்து என்ன பண்ணுறான் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி காலையில் பேப்பரில் பாருங்கள், அந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து தெய்வ செயலை வந்து பெயில் கேட்ட உடனே வந்து பெயில் கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
எது 21 வயசு கல்லூரி மாணவியை வந்து அது கேட்டால் கணவன் மனைவி இரண்டாவது மனைவின்லாம் சொல்கிறாங்க.
ம்.
அதை தாண்டி அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாங்க, கம்ப்ளைண்ட்டில் என்ன இருக்குது, அந்த காப்பியெல்லாம் வந்துச்சு பார்த்தேன், வாட்ஸ்அப்பில் ஓடிக்கிட்டு இருக்கு பார்த்தேன்.
ம். ம்.
அதில் அன்பில் மகேஷ் அவர்கள் அமைச்சருடைய உதவியாளர் உமா மகேஸ்வரன் என்பவர் அவருக்கு விருந்தாக இந்த பெண்ணை போக சொல்கிறார். இவர் அனுபவித்தது மட்டும் இல்லாமல்
ஓ!
அப்போ யார் அந்த சார் ஞாபகம் வருதுங்களா? இப்போ இந்த யார் அந்த சார் ஸ்கீமில் அந்த சார் யாரும் இல்லைன்னு போட்டு மூடி மறைச்சிட்டாங்களே தவிர ஞானசேகரன் அண்ணா பல்கலைக்கழகத்தில் யார் அந்த சாருங்கிறது வந்து அண்ணா பல்கலைக்கழகமும் சென்னை மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க வந்து திராவிட மாடலில் வந்து இது வந்து ஓடிக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
சரிங்களா? அப்படி இல்லைன்னா ஒரு ஆள் வந்து ஒரு பொண்ணை காதலிக்கிறான், இல்லை வந்து காதலிக்கிறதா நடிக்கிறான், ஏதோ அந்த பொண்ணை ஏமாற்றி பாலியல் வன்முறை செய்கிறாங்கிறது வந்து ஒரு ஒரு சமுதாயத்தில் நிகழக்கூடிய எந்த ஆட்சியிலுமே நடக்கக்கூடிய ஒரு ஒரு தவறு, குற்றம். ஆனால் திமுக, அவன் திமுக நிர்வாகியாக இருக்கான். இப்போ தான் அவனை திமுகலேருந்து நீக்கியிருக்காங்க, இந்த வெளியில் வந்ததுக்கப்புறம் தான்.
ம்.
ரைட்டு, அது வழக்கம் போல் இடை நீக்கம் பண்ணியிருப்பாங்க, கட்சியிலேருந்து நீக்கியிருப்பாங்க.
ம்.
அவன் என்ன, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அவனுக்கு மட்டும் எப்படிங்க கரெக்டாக உடனே பெயில் கிடைக்குது?
ம்.
பாக்கி எல்லாருக்கும் வந்து போனான்னா இந்த ஃபார்வேர்டு போஸ்ட் போடுறானே அவன் 6 மாதமாக வந்து பெயிலுக்கு அலையிறான், அவனுக்கு கிடைக்கல. 3 மாதமாச்சு கிடைக்கல.
ம்.
அவன் ஏதோ ஒரு ஃபார்வேர்டு விமர்சனம், அரசு விமர்சனம் பண்ணான், அவனுக்கெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. இப்படிப்பட்ட ஒரு பாலியல் வன்குற்றவாளி அதை வேற ஒருத்தருக்கும் விருந்தாக்குறான் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அது கம்ப்ளைண்ட்டில் இருக்குது. அந்த கம்ப்ளைண்ட்டுடைய காப்பி வந்து திமுக ஐடி விங்கில் ராகுல்னு ஒருத்தர் கையில் போயிருக்கு.
ம்.
எது? காவல்துறையில் ரகசியமாக ஒரு பெண் வந்து போனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா டிவியில் கூட வந்து அதை பிளர் பண்ணி தான் காமிப்பாங்க, முகத்தை காமிக்க மாட்டாங்க.
ஆமா.
ஏன்னா அது உள்ளூரில் சில சங்கடங்கள், பாதுகாப்பு அச்சுறுத்தல் அதெல்லாம் வரும்.
காட்டல. ம்.
அந்த பெண் கொடுத்த அந்த கம்ப்ளீட் அந்த கம்ப்ளைண்ட்டுடைய காப்பி திமுக ஐடி விங்குக்கு எப்படி போகுது? அப்போ காவல்துறை ஏவல் துறையாக செயல்படுதுங்கிறது உண்மை தானே?
ம்.
அங்கே போயிடுச்சு. அங்கே போனதுக்கப்புறம் அதுக்கான பதில் வருது. யார் அந்த உமா மகேஸ்வரன்? இது வரைக்கும் அன்பில் மகேஷ் ஏதாவது பதில் சொன்னாரா?
ம்.
முதலமைச்சர் ஏதாவது சொன்னாரா? துணை முதல்வர் ஏதாவது பதில் சொல்லியிருக்காரா? பொள்ளாச்சி அதிமுக காலத்தில் வந்து நடந்தது அது தவறான நிகழ்வு, குற்றம்.
ம்.
அதுக்கு வந்து சிபிஐ விசாரணை நடந்தது, தண்டனை வழங்கப்பட்டது.
ம்.
புதுசாக ஒரு பொள்ளாச்சி, அது தெரியுமா உங்களுக்கு? ஒரு போன வாரத்தில் பொள்ளாச்சியிலேயே ஒரு ஒரு பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து சிறுமிகள் 40 சிறுமிகளை கொண்டு போய் 5 கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடத்துல அடைச்சி வச்சுட்டு அவங்களுக்கு வந்து இந்த மயக்க மருந்து ட்ரக்ஸை கொடுத்து பாலியல் வன்முறை, யார்? அந்த பள்ளியுடைய தாளாளர், சில ஆசிரியர்கள், உரிமையாளர், ஆசிரியர்கள், இவங்க போய் பண்ணுறாங்க.
புரியுது.
அவங்க இந்த மாதிரி 4 நாள் அடைச்சி வச்சுருக்காங்க. இது என்ன தாலிபான் அரசாங்கமா, திமுக அரசாங்கமா? இல்லை திமுக வந்து தாலிபானா? 4 நாள் இது எல்லா வீடியோவிலும் வந்திருக்கு.
ம்.
சப்போஸ் வீடியோவில் வந்து தவறு என்றால் என்ன செய்திருக்கணும்? அன்பில் மகேஷோ இல்லை யாராவது பொறுப்புள்ள ஒரு ஒரு கல்வித்துறை செயலாளரோ அதிகாரியோ இப்படியெல்லாம் நடக்கலைன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும்.
ம்.
இல்லை அந்த காவல்துறை அங்கே உள்ள கண்காணிப்பாளரோ யாராவது சொல்லணும். பேச்சே இல்லையே. என்னன்னா வைத்தறிச்சல், அந்த பொள்ளாச்சி பாஜக நிர்வாகி ஒருத்தர் வச்சுக்கிட்டு அந்த அம்மா ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணின் தாயார் வந்து சொல்கிறாங்க, அந்த உங்கள் பொண்ணை ரிலீஸ் பண்ணணுன்னா 10 லட்ச ரூபா கேட்குறாங்க. யார் கேட்குறாங்க? அந்த தாளாளருக்கு வேண்டியவர்கள், அவர்கள் ஆளுங்கட்சிக்கு தொடர்பானவர்கள்.
ம்.
எங்கே எந்த குற்றம் நடந்தாலும் தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியான திமுக நிர்வாகிகள் சம்மந்தப்பட்டிருக்கா, இல்லை திமுகவுடைய சப்போர்ட் இருக்குது.
ஏதோ ஒரு நிர்வாகி சப்போர்ட் பண்ண. கள்ளக்குறிச்சியில் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா அவங்க 2 எம்எல்ஏ சம்மந்தப்பட்டாங்களா, திமுக எம்எல்ஏ.
ம். ஆமா.
இன்னி வரைக்கும் அவங்க ஏதாவது கைதானாங்களா?
ம்.
என்ன நடந்துச்சு? அப்போது அந்த பொள்ளாச்சி சிபிஐயில் தவறு தவறு தான், அதிமுக ஆட்சியில் நடந்தாலும் தவறு தான், அது குற்றம் குற்றமே. ஆனால் அதுக்கு சிபிஐ விசாரணை வச்சாங்க, உரிய தண்டனை வழங்கிட்டாங்க. ஆயுள் தண்டனை, கடுமையான ஆயுள் தண்டனை, சாகும் வரை ஆயுள் தண்டனை. அதுக்கப்புறம் மேல்முறையீடு, அது லீகல் ப்ராசஸ். அதை விமர்சனம் பண்ணீங்க. இந்த புது பொள்ளாச்சியை பற்றி யாருமே பேசலை. நீங்கள் எல்லாம் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்களே தவிர ஒரு மெயின் ஸ்ட்ரீம் சேனலில் கூட பார்த்துருக்க முடியாது. அவங்க ஏன் போடுறாங்க? மாதம் மாதம் வாங்க வேண்டியதை வாங்கிடுறாங்க. நான் சொல்கிற சம்பளம் வாங்குறாங்க, ஒரு இடத்துல வாங்கினா பரவாயில்ல.
ம்.
அப்போது இந்த புதிய பொள்ளாச்சியை பற்றி எங்கே பேசுகிறது? இப்போ இன்னொன்று கூட இவர் ட்விட்டரில் போட்டிருக்காரு எடப்பாடியார் அவர்கள். இதில் அரசு சென்னை பல் மருத்துவக் கல்லூரியில் ஒரு பேராசிரியர் பல வருஷங்களாக வந்து மாணவிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் பாலியல் தொல்லை, இந்த வக்கரமாக மெசேஜ் அனுப்புறது, அப்புறம் வந்தால் வந்து அழகாக இருக்கிய, உதடு என்ன போடுற நீ, லிப்ஸ்டிக்கு ரோஸ் கலரில் போட்டால் நல்லா இருக்குமே, ஏன் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டார்க்காக போடு, ஏன் உனக்கு கொஞ்சம் கருப்பாக இருக்கிறிய, நீ ஏன் இந்த க்ரீம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்க கிட்ட வந்து அப்படி வந்துட்டு ஏதாவதுனா என்ன என் மூஞ்சியில் துப்பணம் போல் இருக்கா, துப்பு, நீ துப்புனா எனக்கு சந்தோஷம்தான், இதை நாஞ்சில் சம்பத்து சொல்கிற மாதிரி இருக்குது,
<laughs>
துப்புனா தொடச்சிக்குவோன்னு. அப்போ இப்படியெல்லாம் வந்து பக்கத்தில் வந்து தொட்டு மாணவிகள், ஒரு பேராசிரியை ஜனவரி 2025 இந்த ஹெச்ஓடி துறை பேராசிரியர் தலைவர், துறை தலைவர் இவருடைய அந்த பாலியல் தொந்தரவு தாங்க முடியாமல் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறது
ஓ! தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு நடந்துச்சுங்களா?
பேராசிரியை. இவர் பேராசிரியையும் பாலியல் துன்புறுத்தல் பண்ணார், மாணவிகளையும் பண்ணாங்க. வெளியில் வந்திருக்காங்களே, அதாவது முடிச்சுட்டு முன்னாள் மாணவிகளும் சொல்கிறாங்க, ஐயோ நாங்கள் இருக்கும்போதே அந்த ஆள் அப்படி தான். 2024 புகார்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இதுவரை எந்த நடவடிக்கையும் அவர் பேரில் இல்லை. இன்னும் அவர் தொடர்றாரு. அவருடைய நடவடிக்கையிலையும் போன வாரம் வரை எந்த மாறுதலும் இல்லை. ஏங்க 2023 24லாம் வந்து இருந்து ஒரு தற்கொலை நடந்திருக்கிறது. அந்த தற்கொலை வந்து கேட்டால் அவங்க வந்து போலீஸில் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி தீராத வயிற்று வலி, கடன் தொல்லை, அப்புறம் வந்து கேட்டால் கள்ளக்காதல், ஏதோ ஒரு கதையை சொல்லி அது டைவர்ட் பண்ணி முடிச்சு விட்ருவாங்க கேஸை.
ம்.
ஆனால் இதனால தான் வந்து மாணவிகள் எல்லாருமே சொல்கிறாங்க, அந்த பேராசிரியை நல்ல மேடம் வந்து நல்ல மேடம், அந்த மேடம் வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணின்னு எப்படி எப்படியெல்லாம் இவர் வர்ணிப்பார், எப்படி கிட்ட வந்து தொட்டு ஒரு பெண்ணை தனியாக இருக்கும் பொழுது தன்னுடைய அலுவலக அறையில் வைத்து எப்படியெல்லாம் கொடுமை செய்வார் என்பதை வர்ணிக்கிறார்கள். கல்வித்துறை செயலாளர் என்ன செய்கிறார்? Director of education, medical education, டென்டல்னாலும் மெடிக்கலில் தானே வருது, அவர் என்ன பண்ணுறாரு?
ம்.
இல்லை, இது கூட திமுக பொறுப்பேற்கணும்னு சொல்ல வரணுமா?
இது பின்ன யார் பொறுப்பேற்கிறதுங்க?
ம்.
திமுக பொறுப்பேற்காம யார் வந்து பாஜகவா, சீமானா, விஜயா பொறுப்பேற்பாரா? எப்படிங்க? அதாவது எடப்பாடி பொறுப்பேற்கணுமா? யார் ஆட்சி பண்ணுறாங்களோ அவங்க தானேங்க.
ம். ம்.
நிர்வாகத்துக்கு யாருங்க தலைவர்? காவல்துறைக்கு வந்து தலைவர் வந்து முதல்வர், உள்துறைக்கு தலைவர் முதல்வர், மெடிக்கல்னால் அதுக்கு ஒரு மெடிக்கல் எஜுகேஷன்னாலும் அது கல்வித்துறையில் வருது.
ம். ம்.
அன்பில் மகேஷ் அவர் கிட்டத்தட்ட முதல்வர் குடும்பம், குடும்பம் இல்லை குடும்பம் மாதிரி அந்த ஒரு நட்பு உள்ளவர், நெருக்கமானவர்.
ம்.
இப்படி நீ அதெல்லாம் விட்டுருங்க, யார் யாருக்கு நெருக்கம்ங்கிறதெல்லாம் முக்கியம். அது இல்லை. ஒரு தவறு நடக்கிறது, தொடர்ந்து நடைபெறுகிறது. ஒரு ஞானசேகரன் ஒரே ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்தில் யாரோ ஒரு வெளியாள், இங்கே ஒரு பேராசிரியரே பண்ணுறாரு. அப்போ தான் அவர் எடப்பாடியார் கேட்டிருக்காரு, விசாகா கமிட்டி என்ன ஆச்சுன்னு. விசாகா கமிட்டின்னு ஒன்று மத்திய அரசு வந்து ரொம்ப வருஷம் முன்னாலேயே போட்டுச்சு.
ம்.
அதாவது ஒரு ஒரு கல்வி நிலையத்திலையும் சரி, எந்த தனிப்பட்ட கார்ப்பரேட்டாக இருந்தாலும் அங்கே ஒரு விசாகா கமிட்டி, அதாவது பெண்களுக்கு எதிராக புகார்கள் எழுந்தால் அதை விசாரிப்பதற்கு ஒரு கமிட்டி, 3 பேர் கொண்ட ஒரு கமிட்டி இருக்கணும்.
ம்.
அதில் கட்டாயம் ஒரு பெண் இருக்கணும்.
ம்.
அப்போ தானே அந்த ஒரு பெண்கள் வந்து சொல்லும்போது ஒரு இது வரும். அதாவது ஒரு பெண் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, குறைந்தபட்சம் ஒரு பெண் இருக்கணும்.
ம்.
இந்த கவர்மெண்ட் டென்டல் காலேஜில் விசாகா கமிட்டி என்னாச்சு? அப்படியே புகார்கள் வந்து எழுத்துப்பூர்வமாகவே கொடுக்கப்பட்டிருக்கின்றன 23, 24 அந்த புகார்களுடைய கதி என்ன? அந்த புகார்களின் பேரில் நடவடிக்கை எடுத்திருந்தாலும் அவர் இவ்வளோ நேரம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும், டிஸ்மிஸ் பண்ணியிருக்கணும், கைது பண்ணியிருக்கணும். இது எதுவுமே நடக்கலை.
ம்.
அப்போ அந்த ஆளுக்கு தைரியம், அப்போ அந்த தைரியம் எங்கேருந்து வரும்? யோசனை பண்ணி பாருங்கள்.
ம்.
அந்த ஆளுக்கு பின்னால் ஏதோ ஒரு அதிகார சக்தி இருக்குன்ற தைரியம் தானே வந்து அவனை வந்து தொடர்ந்து தவறு செய்ய வைக்கும்.
ம்.
எப்பேற்பட்ட ஒரு பேராசிரியர் அந்த ஆள் வந்து காம கொடூரன்னே வச்சுக்கிட்டா கூட புகார்கள் வருகின்றனா கொஞ்சம் பயப்படுவான். நாளைக்கு ஒரு கோர்ட்டுக்கிட்டு ஏதாவது போச்சுன்னா நமக்கு பின்னால் ஆள் இருக்குது, ஒரு பெரிய சக்தி இருக்குது, நம்மளை காப்பாற்றிடுன்ற தைரியம் இருந்தால் அந்த தொடர்ந்து தவறு செய்வதற்கான வரும். அப்புறம் இப்போ கூட பார்த்தீங்கன்னா திருவிடைமருதூர், கும்போணம் பக்கத்தில் திருவிடமருதூரில் ஒரு பெண்ணை வந்து 4 பேர் சேர்ந்து இது வந்து எங்கேயோ குளிக்க போகும்போது என்னமோ வந்து மடக்கி போகிற வழியில், குளத்துக்கு போகிற வழியிலே என்னமோ மடக்கி பாலியல் கேங் ரேப்.
ம். ம்.
ஸோ அதாவது இப்போ இந்த கேங் ரேப்பு, சிறுமிகள் பாலியல் வன்முறை கல்வி நிலையத்திலையும் சரி, பொதுவாகவும் சரி, வெளியிலும் சரி, இப்படி வந்து ரொம்ப வந்து அதிகமாகிடுச்சு.
ம்.
ஆனால் வந்து தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்கிறது, ஏதோ வந்து வேண்டுமென்றே எங்கள் அரசு மீது குறை சொல்கிறார்கள். இவ்வளவு வருது. ஒரு ஒரு பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா அப்படியே பட்டியல் போடுறாங்க.
நேற்று போக்சோ குற்றங்கள் நடைபெற்ற இடம், ஏதோ இன்னைக்கு சாயந்தரம் வந்து கச்சேரி நடக்குது, கதாகாலட்சேபம் நடக்குது, நாடகம் நடக்குதுன்னு லிஸ்ட்டு போடுவாங்களே பட்டியல், அந்த மாதிரி போக்சோ குற்றம், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்ங்கிறது தாண்டி அது தனிமை, சிறுமிகளுக்கு எதிரான குற்றத்துக்கே பட்டியல் போடுற அளவுக்கு இருக்குது.
ம். ம். சிறுமிகளுக்கு எதிரான குற்றம். ம். ம்.
தினசரி பத்திரிகைகளில். சில பத்திரிகைகள் தான் போடும், சில பத்திரிகைகள் போடாது, அது நமக்கு தெரியும்.
ம்.
அது ஓகே, அது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது ஏன் எதுக்குன்னு. இப்படி பாலியல் வன்முறைங்கிறது வந்து எந்த தலை தூக்கி இருக்கிறது. அப்போ இது வந்து எங்கே பார்த்தீங்கன்னாலும் வந்து அப்புறம் அதாவது நான் சொல்கிறது வந்து திமுகவினால் தான் அப்படின்னு மட்டும் சொல்லலை. இப்போ கூட செங்கம் பகுதியில் வந்து ஒரு பாஜக நிர்வாகி அவர் வந்து கராத்தே சொல்லித்தரேன்னு சொல்லி ஒரு பொண்ணை வந்து தவறாக நடந்திருக்காருன்னு சொல்லி கைது பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
பாஜக என்பதாலோ இல்லை வேறு அதிமுக என்பதாலோ வேறு கட்சியை எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் என்பதாலோ அவர்கள் எல்லோருமே புனிதர்கள் என்பது நமது வாதம் இல்லை.
ம்.
தவறு செய்கிறவன் எல்லா கட்சியிலையும் இருக்கான். இல்லைன்னா இந்த ரவுடி தப்பு பண்ணுறவங்களாம் என்ன பண்ணுறான், பாதுகாப்புக்காக ஏதோ ஒரு கட்சியில் போய் சேர்ந்துக்கிறான்.
ம்.
ஆனால் அந்த தவறுகள் மறைக்கப்படுவதும் அவர்கள் பாதுகாக்கப்படுவதும் எந்த ஆட்சியில்? திமுக ஆட்சியில்.
ம்.
அதற்கு யார் காரணம்? திமுக காவல்துறை அல்லது அந்த இப்போ நம்ம கல்வித்துறை, அந்தந்த துறைகள், மருத்துவத்துறை. பாஜக நிர்வாகி பண்ணான்னா பாஜக நிர்வாகி பண்ணான்னு சொல்லிட்டு நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறீங்க. அதிமுக நிர்வாகி பண்ணான்னா பண்ணுங்க, பண்ணணும். அந்த கட்சியில் இருந்தால் பண்ணலான்னு வந்து ஏதாவது லைசன்ஸ் இருக்கா? இல்லை. ஆனால் திமுக செய்தால் மட்டும் அது மறைக்கப்படுகிறது, முடிந்தவரை மறைக்கப்படுகிறது, வேறு வழியே இல்லை. வலைதளத்தில் ரொம்ப வெடிச்சிருச்சுன்னா தான் ஞானசேகரன் வந்ததுக்கப்புறம் இது வரைக்கும் ஏதாவது செய்தி உண்டா பாருங்கள்.
ம்.
ஞானசேகரன் முதல்ல வந்து வரும்போது அவர் வந்து திமுக நிர்வாகியே இல்லைன்னு சொன்னாங்க. அப்புறம் அவர் பேர் போஸ்டரில், பத்திரிகையில், இன்விடேஷன்லாம் எங்கே இருக்குது? கோட்டூர் புறத்தில், கோட்டூர் அந்த வட்டத்தில் வந்து அவர் ஏதோ ஒரு நிர்வாகி, துணை நிர்வாகி அப்படிங்கிற அந்த இதெல்லாம் ப்ரூஃப் எல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் அவருக்கு வந்து நாங்கள் நீக்கிட்டோம்.
ம். ம். அனுதாபின்லாம் சொன்னாங்க. திமுகவோட அனுதாபி அவரு.
இல்லை பட் ஏங்க போஸ்டர்லேயும் பத்திரிகை முரசொலியில் வந்த ஒரு இன்விடேஷனில் ஞானசேகரன் பேர் வந்து கோட்டூர் வட்டத்தில் ஏதோ ஒரு துணை நிர்வாகியோ இணை நிர்வாகி, ஏதோ ஒரு விளையாட்டு அணி, ஏதோ ஒரு அணி, விளையாட்டு அணின்னா துணை முதல்வர் கீழே வருதா?
ம்.
சரி ரைட், சந்தோஷம்.
ம்.
எதுக்காக துணை, ஏதோ ஒரு நிர்வாகி, எந்த துறை, திமுக நிர்வாகின்னு முரசொலியில் இன்விடேஷனில் வந்திருக்கு.
ம். ம்.
நீங்கள் எப்படி அவர் அனுதாபின்னு சொல்கிறீங்க?
ம்.
என்ன சொல்வீங்க கேட்டால்? பழைய தேதியில் ஒரு கட்சியில் வந்தீங்களே ஒரு லெட்டரை போட்டு அவர் அன்றைக்கே அடுத்த மாதமே அப்போது வேறு காரணங்களுக்காக அந்த ஆள் பேரில் 10 வருஷமாக கேஸ் இருக்குது, 19 கேஸ் இருக்குது.
ம்.
வீடு பூந்து கொள்ளடிச்ச கேஸ்லேருந்து எல்லா விதமான கேஸும் இருக்குது.
சரி.
அப்போது நிர்வாகின்னு வந்தது எப்போது? இந்த ஆட்சியில், 2021க்கு அப்புறம் உள்ள ஆட்சி, இந்த திமுக ஆட்சியில் 10 வருஷமாக வந்து 19 கேஸ் இருக்கிறவன் வந்து எப்படி நீங்கள் துணை நிர்வாகியை வச்சுருக்கீங்க?
ம். ம். ம்.
மற்ற கட்சிகளும் இதே கேள்விகளை கேட்கணுமே. நான் கரெக்டு, பட் எங்கே அதிகமாக குற்றம் நடக்குதோ அங்கே தான் கேட்போம்.
புரியுது.
புரியுது சார்.
லேசாக தூறல் போகும்போது நீங்கள் வந்து பரவாயில்ல போயிடலாம், நனைஞ்சா பரவாயில்லன்னு நினச்சி போயிடுவீங்க.
ம்.
அடித்து மழை பெய்யும் போது தான் கொடை எடுத்துகிட்டு போவீங்க.
ம்.
அதையும் தாண்டி வெள்ளம் வரும்போது தான் படகு வருதா, நீங்கள் வந்து நிவாரணம் எங்கேருந்து வருதுன்னு பார்ப்பீங்க.
ம்.
ஸோ மழையுடைய அளவை பொறுத்து இருக்குது. அதே மாதிரி தான் குற்றங்களுடைய அளவை பொறுத்து தான். குற்றங்கள் மற்ற கட்சிகள் சம்மந்தப்பட்டும் நடக்குது, இல்லைன்னு சொல்லலை. அதிமுக அரசில் வந்து பொள்ளாச்சியில் நடந்ததுனால தான் இப்போ வருது.
ம்.
அங்கே காவல்துறையில் வந்து கஸ்டடியில் மரணம், அந்த ஃபெலிக்ஸு சாத்தான்குளத்தில் நடந்தது, அவ்வளோ பேசுனீங்கல்ல.
ம்.
எத்தனை மரணங்கள் இதுவரை? விக்னேஷ் சென்னையில் வந்தபோது முதல்வரே என்ன சொன்னார்? அவர் காலையில் 3 இட்லி சாப்பிட்டாரு, அதில் பூரா வயிற்று வலி வந்து அவர் இறந்து போயிட்டாருன்னு சட்டமன்றத்தில் சொன்னார். விக்னேஷ்னு ஒரு 3 வருஷம் முன்னால், அது 2021-22.
சட்டக்கல்லூரி மாணவன் நினைக்கிறேன்.
ஆமாம், அவர் இட்லி சாப்பிட்டார்.
ம்.
இதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் எப்போவாவது இட்லி காலையில் வந்து எப்போ வைக்கும்போது நான் வந்து டக்குன்னு 1 2 இட்லி வேணுமா, இல்லைன்னா 4 இட்லி வேணுமா, 3 இட்லி வேணான்னு சொல்லிவிடுவேன்.
<laughs>
எனக்கு பயமாக இருக்கும். 3 இட்லி சாப்பிட்டா வயிற்று வலி வந்து விக்னேஷுக்கான கதி நமக்கும் ஆகிடுமான்னு.
ம். ம்.
அவர் 3 இட்லி சாப்பிட்டு செத்து போனார் இயற்கையாக. ஒரு இளைஞர் வந்து இயற்கையாக வந்து வயிற்று வலி வந்து இட்லி சாப்பிட்டு வயிற்று வலி வந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
இது அதாவது அது காவல்துறை கஸ்டடியில் நடந்த மரணம்.
ம்.
அது அவங்களுக்கு நடந்தால் அதாவது தக்காளி, அதாவது ரத்தம் இதுன்னா தக்காளி சட்னிங்கிற மாதிரி தானே அது கேஸு.
ம்.
ஸோ இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாலியல் வன்முறைகள் வந்து அதிகமாக இருக்குங்கிறது காரணம் கேங் ரேப்பு, இந்த மாதிரி இந்த எல்லா பாலியல் ரீதியான வன்முறைகள். ஏன்னா இவர்களுக்கெல்லாம் பின்னால் ஒரு அதிகார சக்தி இவர்களை, ஒரு கரம் வந்து இவர்களை அந்த இரும்பு கரம்னு வெளியில் நடிச்சிட்டு இருக்கிறவங்க. இந்த இரும்பு கரம் என்ன பண்ணுதுன்னா இந்த குற்றவாளிகளை பாதுகாக்கும் இரும்பு கரமாக இருக்கிறது, குற்றவாளிகளை தண்டிக்கும் இரும்பு கரமாக இல்லை.
ம்.
அப்பா அப்பாவா இல்லை, தப்பாக இருக்கார்.
ஓ!
அப்பா அப்பாவாக வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு அப்பாவாக மட்டும் இருந்தால், அதான் அந்த வகையில் இருந்தால் இப்படி தப்பு தப்பாக நடக்காது.
ம்.
அது நம்ம வந்து அதனால் டிவியில் மட்டும் நம்ம அப்பாவாக இருந்து பயனில்லை.
ம்.
முதல்ல நம்ம குடும்பத்தில் இருக்கணும், அவங்கவுங்க குடும்பத்தில், நான் பொதுவாக சொல்கிறேன்.
ம். ம்.
அதை தாண்டி தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு தந்தையாக இருக்கணும்.
ம்.
குறைந்தபட்சம் வந்து இந்த மாணவிகளுக்கு, ஏனென்றால் மாணவிகள் பாதுகாப்பு வேண்டியவர்கள். மாணவிகளுக்கு எதிராக தானே, பெண்களுக்கு எதிரானதானே, சிறுமிகளுக்கு எதிரான பாலியல் வன்முறைகள் நடப்பீங்க.
ம்.
அவங்களுக்கெல்லாம் அப்பாவாக இருக்க வேணாமா? டாஸ்மாக் கடையில் வந்து குடிக்கிறவனுக்கு மட்டும் அப்பாவாக இருந்து பொருள் அங்கே டாஸ்மாக் கடையை திறந்து வச்சுட்டு அப்பா தான் கடையாக திறந்து வைக்கிறாரு. அப்பா வந்து டிவியில் வந்து போதை பக்கம் யாரும் போதையின் பாதையில் சென்று விடாதீர்கள், டாஸ்மாக்கை மூடுங்க, கஞ்சா வியாபாரத்தை மூடுங்க, கள்ளசாராயத்தை மூடுங்க, ஜாஃபர் சாதிக் அரெஸ்ட் ஆகி வந்ததுக்கப்புறமும் அவர் பெயிலெலாம் வாங்கினதுக்கப்புறம் இவ்வளோ வருஷம், கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு அப்புறமும் இன்னும் வந்து டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெத்து அது இதுன்னு என்னென்னமோ புதுசு புதுசாக சொல்கிறாங்க. போதைப் பொருட்கள் அங்கங்கே கிலோ கணக்கில் பிடிக்கிறாங்களே, அப்படின்னா நடமாட்டம் நடந்துக்கிட்டு தானே இருக்குது.
ம்.
மணிப்பூர்லேருந்து வருது, மியான்மார்லேருந்து வருது, இலங்கைக்கு இங்கேருந்து கடத்துகிறாங்க, சென்னையில் வியாபாரம் ஆகுது, பள்ளிக்கூடத்தில் கிடைக்கிது. ஆக இந்த பாலியல் வன்முறைங்கிறது எல்லா வகையிலையும் அது வந்து திருவிடமருதூர், புது பொள்ளாச்சி, அதுக்கப்புறம் அரக்கோணம். அரக்கோணத்தில் அன்பில் மகேஷோட உதவியாளர்னு ஒரு செய்தி வருது. அந்த செய்தியில் உள்ள அது உண்மையா இல்லையா, இது யார் வந்து உறுதிப்படுத்தணும்?
ம்.
ஒரு பக்கம் காவல்துறை.
ம்.
அந்த பெண் வந்து புகார் கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த பெண்ணுக்கு வந்து அன்பில் மகேஷோட உதவியாளர் பேர் வந்து அந்த பெண்ணுக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை.
ம். பெருசா வாய்ப்பில்ல.
அப்படி என்ன உமா மகேஸ்வரன் அப்படின்னு பெரிய பிரபலமான அரசியல்வாதி அவர் இல்லை.
இல்ல. ம்.
அப்படி ஒரு உதவியாளர் இருக்காருன்றதே இப்போ தான் நமக்கே தெரியுது.
ஆமா.
மீடியாவில் எவ்வளோ வருஷமாக இருக்கோம், நமக்கு அது தெரியணுன்ற அவசியம் இல்லை.
ம்.
அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பேர் சொல்லி குறிப்பிட்டு அந்த புகாருடைய காப்பி வந்து திமுக ஐடி விங்குக்கு போகுதுன்னா என்ன அர்த்தம்? அப்போ அந்த பெண்ணுடைய குடும்பத்தில் சொல்லியிருக்காங்க, அவரை விட்டுட்டாங்க, உடனே பெயிலில் கொடுத்துறாங்க. அது எப்படி பெயில் கொடுக்குறாங்க உடனேன்னு தெரியல. அதான் சொன்னேனே, நீதிமன்றங்கள் விசித்திரமான நீதிமன்றங்கள். ரைட்டு, முடிஞ்சு போச்சு. பெயில் கொடுத்துட்டாங்கல்ல, அவரை விசாரணை பண்ணல. இந்த பெண்ணை உட்கார வைத்து சுற்றிலும் வந்து பல காவல்துறை அதிகாரிகள், காவலர்கள் வந்து உட்கார்ந்து 10 பேர் உட்கார்ந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இந்த பெண்ணையும் பெண்ணுடைய பெற்றோர்களையும், ஏன்னா பெற்றோர்கள் தானே பின்னால் இருந்து புகார் கொடுக்குறாங்க, அவங்க அண்ணன் ஒருத்தர் இருக்கார், அவங்க குடும்பத்தில், இவங்களை வந்து காத்தாலேருந்து சாயந்தரம் வரைக்கும் போட்டு டார்ச்சர் பண்ணி விசாரணை பண்ணுறாங்க.
ம். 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 எஃப்ஐஆர் கூட பதிவு பண்ணலன்னு சொல்லிட்டு பல இதெல்லாம் வந்தது.
ஆமாம், புகார்தாரரை வந்து ஸ்டேட்மெண்ட் வாங்கலாம், அவங்ககிட்ட வாங்கிட்டு நீங்கள் குற்றம் சாட்டப்பட்டவரை வந்து நீங்கள் வந்து பெயிலில் வந்தால் என்ன, பெயிலில் வந்ததோடு வந்து தீர்ப்பு முடிஞ்சு போச்சா, விசாரணை இல்லையா?
ம். ம்.
அவரெல்லாம் விசாரிக்கணும். அவரை விசாரிக்காமல் பாதிக்கப்பட்டவரை போட்டு டார்ச்சர் பண்ணுறதுல என்ன அர்த்தம் அப்படின்னா, புகாரை வாபஸ் வாங்குங்கள்னு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது.
ஓ! ம். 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 ம்.
அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. ஏன் அழுத்தம் கொடுக்குறீங்க? யாரோ ஒரு உள்ளூர் நிர்வாகிக்காக மட்டுமா? அது இப்போ தான் எடப்பாடி கேட்டிருந்தார், எந்த சாருக்கு விருந்தாக வந்து அரக்கோணத்தில் வந்து அலங்கோலமான ஆட்சின்னு சொல்லி அந்த கான்டெக்ஸ்டில் தான் பேசுகிறார்.
ம். ம்.
அப்போது உமா மகேஸ்வரன் அல்லது யார் எக்ஸ் ஒய் நமக்கு தெரியாது, யாரோ ஒரு திமுக ஒரு முக்கிய புள்ளி இல்லை முக்கிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு புள்ளி, அவருக்காக அவர் தான் அந்த சார்.
ம்.
சார் அங்கேயே நிற்கிதா, அதை தாண்டி மேலே போகுதா தெரியாதுல்ல.
ம்.
ஏன்னா ஞானசேகரன் மேட்டரில் வந்து சார் பல பேர் அடிபட்டது இல்லை வலைதளங்களில், அதில் எது உண்மை உண்மை இல்லைன்னு தெரியாது.
ம். ஆமா.
அப்புறம் திடீர்னு வந்து சார்னு யாருமே இல்லைன்ட்டாங்க.
ம்.
அவர் இப்போ ஏரோப்ளேன் மோட்டில் அவராக சும்மா பேசி தனக்கு தானே பேசிக்கிட்டாரு,
ம். <laughs>
அவர் தான் தனக்கு தானே பேசிக்கிட்டாரு.
அவர் எப்படி வந்து காவல்துறை உடையிலேயே வந்து வாக்கி டாக்கிலாம் எடுத்துகிட்டு போனதாக செய்திகள் வந்துச்சு.
ம்.
யார்? ஞானசேகரன், அண்ணா யூனிவர்சிட்டி. காவல்துறை உடை அவருக்கு யார் கொடுத்தாங்க? அவருக்கு பல இடங்களில் வந்து ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கார். நான் இருக்கிற வீட்டு பக்கம்தான், நான் அடையாறு தானே, அந்த பக்கம்தான்.
ம். ம்.
இந்த கெனால் பேங்க் ரோட்டில் ஒரு நண்பர் சொல்கிறார், அந்த ஞானசேகரன் வந்து வழக்கமாக வந்து அந்த போலீஸ் ஜீப்பு வந்து நிற்கும், போலீஸ் ஜீப்லேயே வந்து திறந்து வச்சுக்கிட்டு ஞானசேகரன் ஏறி உட்காந்து காலை நீட்டிக்கிட்டு தண்ணி கலந்து அவரும் குடிச்சிட்டு போலீஸ்காரனுக்கும் கொடுப்பார்.
ஆ. ம்.
இதை கண்ணால் பார்த்தவர்கள் பொதுமக்கள் வந்து அதை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ம். ம்.
மீடியா வேணால் காசு வாங்கிட்டு சில பேர், சில மீடியாக்கள் வந்து காசு வாங்கிட்டு அதை வெளியில் சொல்லாமல் இருப்பாங்க, நேர்மையாக சொல்கிறவங்க இருப்பாங்க.
ம்.
அவங்கள பயமுறுத்தி அடக்குவதற்கு என்ன செய்யணுமோ அதை அழுத்தம் கொடுப்பார்கள், பயமுறுத்துவார்கள், அச்சுறுத்துவார்கள். பொதுமக்கள் வந்து பார்க்குறாங்கல்ல, அட்லீஸ்ட் புலம்புவாவது புலம்புவான்ல 10 பேர்கிட்ட.
ம். ம்.
அந்த வகையில் அப்போ வந்து ஞானசேகரன்கள் தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களிலும் எல்லா இடங்களிலும் இருக்கிறார்கள். எல்லாருக்கும் பின்னால் திமுக இருக்குது.
ம்.
ஆனால் ஒன்றும் செய்ய முடியாது.
புரியுது.
என்ன பண்ண முடியும் திமுகவை?
ம்.
கீழமை நீதிமன்றங்கள்லேருந்து நாங்கள் எல்லா நீதிமன்றங்களையும் ஒரு சில நீதிபதிகளை தவிர நாங்கள் வந்து எல்லாரையும் வந்து பாக்கெட்டில் வச்சுருக்கோம்.
ம்.
பாக்கெட்டில் வச்சுருக்கோன்னு உங்களுக்கு புரியும். அதில் இப்போ லேட்டஸ்ட்டாக உச்சநீதிமன்றமும் இருக்குமோன்ற ஒரு சந்தேகம் வந்திருக்கு.
ம்.
Thanks to Adani. அப்படி இருக்கும் பொழுது இது அதாவது ஆட்சியின் அராஜகம் நாளுக்கு நாள் பெருகி கொண்டே போகிறது. நீங்கள் பிரதமரை போய் பார்த்தாலும் பிரயோஜனப்படுமான்னு தெரியல.
ம்.
ஏன்னா நீங்கள் என்ன தான் வந்து பிரதமரை போய் பார்த்து ஏதோ ஒரு பாஜக வந்து அரசியல் ரீதியாக ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக வந்து அடக்கி வாசிக்கிறாங்கன்னே வச்சுப்போம்.
ம்.
மறுமுறை வந்து தமிழ்நாட்டில் பாஜக தலை எடுக்கணுமா வேண்டாமா?
ம்.
இப்போ இல்லைன்னா கூட எப்போவாவது ஒரு முறை, இன்றைக்கி இல்லை, 2026 இல்லை, 31ல் 36ல்
கண்டிப்பா. ம். அதுக்கான முயற்சிகள் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல.
ம்.
இப்படியே நீங்கள் திமுகவின் அராஜகத்தை வந்து மத்தியில் உள்ள பாஜகனா பாஜக அரசு தலைமையிலான அரசு அனுமதித்தால், அதற்கு ஆவண செய்யாமல் விட்டால் பாஜக தமிழ்நாட்டில் வந்து 1% ஓட்டு கூட வாங்க முடியாமல் போயிடும்.
ம். ம்.
நீங்கள் எந்த கூட்டணியில் இருந்தாலும் சரி. ஓ, அயோக்கிய பசங்களுக்கு பின்னால் வந்து துணை நிற்கிறாங்க குற்றம். நான் வந்து கட்சியை சொல்லவில்லை, உண்மையான அயோக்கிய குற்றவாளிகளை சொல்கிறேன்.
ம்.
அவர்கள் குற்றவாளிகளுக்கு வந்து அதுவும் காம கொடூர குற்றவாளிகளுக்கு வந்து ஆதரவாக ஒரு மாநில அரசு இருந்தாலோ, அந்த மாநில அரசை வந்து மத்திய அரசு வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து ஆதரித்தாலோ, நிச்சயமாக மக்கள் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல அவரவர்களை நிராகரிப்பார்கள் தேர்தல் வரும்போது.
ம்.
இல்லை அதுலேயும் தேர்தலையும் நீங்கள் வந்து ஏதோ காசு கொடுத்து ஓட்டு போட்டு நாங்கள் வந்து ஓட்டை வாங்கிடுவோம் அப்படின்னு சொன்னால் புரட்சி வெடிக்கும்.
ம்.
நான் ஒன்றும் தீவிரவாதி இல்லை.
ம்.
ஆனால் இது சாதாரண ஒரு யதார்த்தமான விஷயம்.
புரியுது.
எதையுமே ஒரு கேஸை வந்து நீங்கள் போத்த நல்லா அடுக்கி அமுக்கி வச்சிங்கன்னா ஒரு அழுத்தம் தாங்காமல் ஒரு இடத்துல வெடிக்கும்.
ம்.
வாயு, ஒரு வாயுவே அப்படி வெடிக்கக்கூடியதுன்னா மக்களுடைய உணர்வுகள் என்பது ஒரு வாயுவை விட இன்னும் வந்து அது வந்து அதுக்கு வீரியம் அதிகம்.
ம்.
அது என்னைக்கு வெடிக்கும்னு வேணால் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் வெடிக்கும். திமுக அரசே அந்த நாள் வெகு தூரத்தில் இல்லை என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன்.
புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி சார். மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.